சோஸ்டர் ஃப்ரெண்ட்ஸ், நீதிமொழிகள் 21வது அதிகாரம் 31வது வசனம். குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். இது நம்ம நல்லா தெரிஞ்ச வசனம், நிறைய இடத்துல உபயோகப்படுத்தி நம்ம ஜெபிக்கிற வசனம். இதை வாசிக்கும் போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஏன் குதிரையே யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கணும்? பொதுவா வீரர்களை தானே யுத்த நாளுக்காக ஆயத்தமாக்குவாங்க. ஆனா இதுல வீரர்களை குறித்து சொல்லாம குதிரையை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும் அப்படின்ட்டு. இதுல பாத்தீங்கன்னா, இந்த குதிரைக்கு நம்மளை ஏன் இப்படி போட்டு அங்கிட்டு ஓட விடுறாங்க, இங்கிட்டு ஓட விடுறாங்க தெரியாது. ஏன் நம்மளுக்கு தலையில இந்த உடம்புல எல்லாம் இப்படி எல்லாம் போட்டு எல்லாரும் ஏறி சண்டை போட்டுக்கிறாங்க, அதுவும் அதுக்கு தெரியாது. எதுவோ நம்மளை பண்றாங்க, ஏன் இப்படி பண்றாங்கன்னு அந்த குதிரைக்கு தெரியாது. ஆனா இந்த குதிரையை உடைய ஒரு ராஜா இருக்காரு பாருங்க. ஒவ்வொரு சேனைக்கும் குதிரை படம் இருக்கும். இப்போ இந்த குதிரைகளை உடைய ராஜாவுக்கு இந்த குதிரையின் மூலமாக ஒரு பெரிய ஜெயத்தை கொடுக்க முடியும். அதனாலதான் இந்த ராஜா என்ன செய்யறாரு, இந்த குதிரைகளையும் எப்படி வீரர்களை பயிற்றுவிக்கிறாரோ அதே போல இந்த குதிரைகளையும் பயிற்றுவிக்கிறார். அப்போ இந்த குதிரைக்கு என்னைக்குதான் இந்த விஷயம், உண்மையான விஷயம் தெரிய வரும்னா, நிஜமாவே ஒரு யுத்த நாள் வந்து அநேகர் வெட்டி மடிந்து சாகடிக்கப்படும் போது இந்த குதிரை தன்னை உடையவர்கள் ஜெயிக்கிறதையும் அந்த இடம் வெற்றி முழக்கம் எடுக்கிறதையும் அது பாக்குற அன்னைக்குதான் அது புரிஞ்சுக்கும். அதாவது நம்ம பாயிண்ட்ல இருந்து பார்த்தா அப்பவும் அந்த குதிரைக்கு ஒரு 5 அறிவுள்ள ஜீவனுக்கு அந்த அளவுக்கு புரிதல் இருக்குமான்னு தெரியாது. ஆனா ஒரு குதிரைக்கு கொடுக்கப்படுகிற ட்ரைனிங் என்னைக்குதான் தெரிய வரும்னா, நிஜமான யுத்த களத்துலதான் தெரிய வரும். அதற்கு தினமும் கொடுக்கப்படுகிற பயிற்சி அதுக்கு வேண்டா விசனமா இருக்கலாம், ஆனா அது ராஜாவுக்கு மிகுந்த பலன். நம்ம லைஃப்லயும் தேவன் நம்மளையும் ஒரு குதிரையை போல தினந்தோறும் யுத்தத்துக்கு ஆயத்தப்படுத்தி கொண்டே இருக்கிறார். நம்ம தினந்தோறும் பார்க்குற மனுஷங்க, தினந்தோறும் நமக்கு கிடைக்கிற அனுபவங்க, நம்ம லைஃப்ல நம்ம சில நாட்களாக சில மாசமாக நம்ம போராடின காரியங்கள், போராடி இன்னைக்கு ஜெயம் எடுத்துட்டோம். ஆனாலும் அந்த போராட்டத்துல நம்ம கற்றுக்கொண்ட காரியங்கள்னு தினமும் நம்மள ஒரு ட்ரைனிங் ஃபேஸ்ல தான் கர்த்தர் வைத்து கொண்டே இருக்கிறார். ஏன்னா ஒரு யுத்த நாளை நம்ம பார்க்கிறதுக்காக. யோசேப்புக்கு ஒரு அதிபதியாக மாறுறதுக்கு முன்னாடியே எப்படி ஒரு மேனேஜ்மெண்ட் ஸ்கில் டெவலப் பண்ணணும்னு கற்றுக் கொடுத்தார். மோசேக்கு எப்படி பொறுமையா இருக்கணுங்கிறத அந்த ஆடுகள் மேய்க்கிறது மூலமாக கற்றுக் கொடுத்தார். இப்படி நம்மளையும் தேவன் என்ன செய்கிறார், நாளைக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு அவர் முடிவு பண்ணியிருக்கிறாரோ அதற்கு இன்னைக்கு நம்மளை ஆயத்தப்படுத்துகிறார். நம்மளை சுத்தி பார்க்கும்போது என்ன நான் பண்றேன் அப்படின்ட்டு சில நேரம் நம்ம யோசிக்கவே முடியாத அளவுக்கு ரொம்ப குறைவான ஒரு காரியத்தை நம்ம செய்யலாம். என்ன என் லைஃப் இப்படி இருக்குன்னு நம்ம ரொம்ப நொந்து கொள்ளலாம். ஆனா இனி வரப்போகும் மேன்மைக்கு இது ஒப்பிடத்தக்க அல்ல அப்படிங்கிற அளவுக்கு கர்த்தர் நமக்காக ஒரு பெரிய காரியத்தை செய்யறதற்காகவே நம்மளை எப்படி நடத்துகிறார். நம்மள எத்தனை பேரால ரொம்ப வெக்ஸான, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸான, என்னடா வாழ்க்கை அப்படிங்கிற நினைக்கிற நேரத்துல, சரி இதை நன்மைக்காகத்தான் பண்ணுவாரு கர்த்தர், கர்த்தர் கையில இருந்து தீங்கு வரப்போறது இல்லைன்னு நம்மள எத்தனை பேரால யோசிக்க முடியும்? ஆனா யோசிக்கிறவங்க இருக்கிறாங்க. ஆனா எல்லாராலும் யோசிக்க முடியறது இல்லை. ஏன்னா நம்ம ஒவ்வொரு நாளும் வெற்றி பெற விரும்புகிறோம், ஒவ்வொரு நாளும் எல்லா இடத்துலையும் ஜெயம் எடுக்க விரும்புகிறோம். ஆனா ஒரு ஜெயம் எடுக்கணும்னா ட்ரைனிங்கே இல்லாம ஒரு ஜெயம் இல்லைங்கிறது நமக்கு சில நேரம் நம்ம லைஃப்ல வரும்போது மறந்துடுறோம். எக்ஸாம், ஸ்கூல்ல எக்ஸாம் வச்சா ஒத்துக்கிறோம், வேலைக்கு இன்டர்வியூ வச்சா ஒத்துக்கிறோம். ஆனா வாழ்க்கையில ஆவிக்குரிய ஸ்டாண்டர்ட் இம்ப்ரூவ் ஆகுறதுக்காக கர்த்தர் ஏதாவது போராட்டத்துக்குள்ள நம்மளை நடத்தினா நம்மளால அதை ஏற்றுக்கொள்ளவே முடியல. எனக்கு ஏன் இந்த சோதனை, எனக்கு எப்படி இந்த சோதனை அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதனால தான் தேவன் வந்து ரிவீல் பண்றதில்ல. இப்போ தேர்ட்ல இருந்து ஃபோர்த்துக்கு போனால் ஒரு எக்ஸாம் வைப்பாங்கன்னு நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த பிள்ளைக்கு தெரியுதோ இல்லையோ, அந்த பிள்ளையை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருக்கும் தெரியும். அந்த பிள்ளையும் ஒரு காலத்துல தெரிஞ்சுக்கும். ஆனா ஆவிக்குரிய வாழ்க்கையில தினந்தோறும் இப்படி ஒரு யுத்தத்தை நம்ம ஃபேஸ் பண்ணணும், அதுல ஜெயம் எடுக்கணும், அதுல முன்னேறணும் அப்படின்னு நமக்கு அவுட்லைனா தெரியும். ஆனா ஒவ்வொருவருக்கும் அடுத்த கட்டம் என்ன, இன்னைக்கு இது இருக்கிற நிலைமைக்குல இருந்து அடுத்த கட்டமான நிலைமைக்கு நான் என்னவா ஆகிறதுக்காக இந்த ப்ராசஸ்க்குள்ள நடந்து கொண்டு போறாருன்னு கர்த்தர் வெளிப்படுத்துகிறது இல்ல ஒரு சிலரை தவிர. அதனாலதான் நமக்கு தெரியறது இல்லை, என்ன காரணத்துக்காகவே நான் இந்த போராட்டத்துக்குள்ள இருக்கிறேனே தெரியலையே, இது நன்மையான போராட்டமா, என்னை எதை மாத்துறதுக்காக என்னை இப்படி நடத்துறாருன்னு நம்மளுக்கு தெரியாதனாலதான் நம்ம சோர்ந்து போறோம். ஆனா கர்த்தர் நிச்சயம் நமக்கு உச்சிதமானதை தான் வைத்திருக்கிறார். அதனாலதான் குதிரையாகிய நம்ம யுத்த நாளுக்கு அவர் ஆயத்தப்படுத்தி கொண்டே இருக்கிறார். ஜெயத்தை கர்த்தர் தான் கொடுக்கிறாரு. அதையும் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். நாம எந்த ஜெயத்தையும் எடுக்கல. நம்ம கடந்து வந்த பாதைகள்ல நமக்கு ஏற்பட்ட எல்லா முன்னேற்றத்திற்கும் அவர் ஒருவரே காரணம், நாம அல்ல. என்ன நம்மளை கோஆப்ரேட் பண்ண நம்மளை விட்டு கொடுக்குறோம். அதனால அந்த ட்ரைனிங் ஃபேஸை சக்சஸ்ஃபுல்லா முடிச்சு நிஜமாவே அந்த யுத்த களத்துல நம்ம வெற்றி பெற நம்மளை கொண்டு கர்த்தர் அந்த காரியத்தை செய்கிறார். அதை மட்டும் நினைவுல வச்சுப்போம். Every day is a training day, every day is a practice. இது எல்லாமே ஒரு நாள் உங்களுக்கு பலனாக மாறும். நம்பிக்கையோட விசுவாசத்தோட உன் நம்பிக்கை வீண் போகாது என்ற வார்த்தையோட கர்த்தரை விசுவசிப்போம். God bless you.